ஹலோ, இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். ஏதோ ப்ராப்பராக நம்ம அம்மாவுக்கு அவங்கெல்லாம் செய்கிற மாதிரிலாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சது என்னோடய ஸ்டைல். ஸ்டெப்ஸ் மாறி மாறி தான் இருக்கும். சிம்பிளாக டக்குன்னு முடிக்கிற மாதிரி என்னோடய ஸ்டைலில் சிக்கன். ஏன்னா ஊருக்கெலாம் நாங்கள் போயிட்டு வந்து அங்கே சாப்பிட்ட ஃபுட்டெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் வந்து நல்லா ஒரு கறி குழம்பு மீன் குழம்பு ஏதாச்சும் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ஊர்லேருந்தே வந்தோம். அதனால் சிக்கன் போய் நான் ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் வச்சு எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோடய ஸ்டைலில் நான் குழம்பு வச்சு எங்கள் அம்மாவுக்கு கொடுக்க போகிறேன். எப்படி இருக்குது எங்கள் அம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்கிறேன். வச்சுட்டு எப்பவும் போல் நம்ம போடுற மாதிரி அந்த ஸ்பைசஸ் அதெல்லாம் என்னென்ன தேவையோ அந்த ஸ்பைசஸ் எல்லாம் மட்டும் எடுத்து நான் போட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. பின்னாடி என் பையன் சவுண்டு எங்கள் அம்மா சவுண்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் மைண்ட் பண்ணிக்காதீங்க.
இன்னொரு இன்னொரு சேவல் எங்க? செப்பல் கைட்டு பாத்து.
மிளகு எங்க?
ஏய் நான் போயிட்டு வரேன், பாத்துக்கோங்க.
இது வந்து கொஞ்சம் குழம்பு திக்காக வரத்துக்காக தனியாக போட்டுக்கிறேன்.
பாய்.
இது என்னோடய ஸ்டைலு, யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். தனியாக கொஞ்சமாக போட்டுக்கிறேன், ஏன்னா தனியாக இது எனக்கு வர வர இருக்குது, எனக்கு பிடிக்காது. சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
போ தள்ளி போ மரியாதையா.
சீரகம் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து சோம்பு எடுத்து போட்டுக்கிறேன்.
ரேட்டு போட்டல
சோம்பு வந்து கொஞ்சம் கறி குழம்பு சோம்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால் சோம்பு.
தீய போகுது, உடையக்கூடாது.
இந்த வாட்டி எனக்கு என்னவோ சீரகம் போடணும்னு தோணுச்சு, அதனால் சீரகம் போட்டேன். மற்றபடி கறி குழம்புல சீரகம் போடுவாங்களான்னு எனக்கு தெரியல.
மிளகு, முழு மிளகு வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன் காரத்துக்காக. ஏன்னா தம்பி என்னோடய பையன் சாப்பிட்றான் அப்படின்றதுக்காக காரம் மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகு போட்டுக்கிறேன். இதில் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து ஒன்று மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு வெங்காயத்தில் வந்து பாதி மட்டும் தாளிக்கிறதுக்காக பாதி வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் ஒரு வெங்காயம் தான் இப்போ வதக்கிறதுக்கு போட்டிருக்கேன்.
இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
நான் வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பெரிய வெங்காயம் கூட அவாய்ட் பண்ணிக்கலாம்.
போட்டு தேங்காய் சின்ன சின்னதாக கீறி கூட வச்சுக்கோங்க.
சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா கறி குழம்பு இன்னும் சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் அவாய்ட் பண்ணிட்டு சின்ன வெங்காயம் கூட போடலாம்.
தேங்காய் வந்து போடுறோம். இது மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடியே போடலாம். பட் அரைக்கிறதுனால லைட்டாக லாஸ்ட்டில் கொஞ்சம் வணங்கிட்டு அரைக்க வேண்டியதுதான்.
நான் திரும்பி திரும்பி சொல்லிக்கிறேன், இது என்னோடய ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்சது நான் பண்ணுறேன். யாரும் ரொம்ப சமையல் பற்றி தெரிஞ்சவங்களாம் தப்பாக எடுத்துக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
போதும், அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஏதாச்சும் தப்புன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வச்சு அரைச்சிக்கிறேன். இது ஆறட்டும். ஆறுனது காமிக்கிறேன்.
இப்போ ஒரு பாதி வெங்காயம் நறுக்கி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன்ல, அது போட்டு தாளிக்கிறதுக்கு அந்த சின்ன வெங் அந்த வெங்காயம் போட்டுக்கிறேன்.
கொஞ்சம் கறி லீஃப், எனக்கு கருவேப்பிலை ரொம்ப பிடிக்கும், அதனால கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன்.
கருவேப்பிலை போட்டாலே போதும் கறி குழம்பு எந்த குழம்பா இருந்தாலும் சரி, கருவேப்பிலை வாசனைக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ நம்ம டிஷ்ஷோட ஹீரோ சிக்கன்.
எனக்கு பிடிக்கும். சில பேர் இருப்பீங்க பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன்.
சிக்கனை வந்து மேலே அப்படியே எடுத்து போட்டு இதில் வந்து சிக்கனோட ரா ஸ்மெல்லு வரக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சில பேர் கவுச்சி இது பிடிக்காதுல்ல, அதனால் கவுச்சி. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எங்கள் அம்மா அரைச்சே வச்சுருக்காங்க ஃப்ரிட்ஜில். அந்த பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிறேன். இதில் இன்னும் கொஞ்சம் கூட எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு தயிர் வேணுன்னா கூட தயிர் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும், தண்ணிலாம் விடட்டும், அது வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். நல்லா தண்ணி விட்டு ஊற்றிச்சதுல தான் இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை அது மேலே ஊற்றுறேன். இது தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி அதிலே ஊற்றிக்கலாம். இந்த டைமில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, கல் உப்பு.
இதில் நீங்கள் காய் கூட எதனா சேர்த்துக்கலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு எதா காய் ஏதாச்சும் சேர்த்து சாப்பிட்லாம். இன்னும் அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அது. இப்போ வந்து நான் அரைச்ச மிக்சி ஜார் இருக்குல்ல, அதில் தண்ணி ஊற்றி நான் கலக்கி எடுத்து ஊற்றிக்கிறேன். இதே ஸ்டைலில் தேங்காய் அரைக்காமல் முள்ளங்கி போட்டு குழம்பு வைப்பாங்க, அது இன்னும் சூப்பராக இருக்கும் முள்ளங்கி போடுறது. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். சூப்பர். கொஞ்சம் நல்லா வற்றி வரட்டும். வற்றி வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொத்தமல்லி கரு கொத்தமல்லி தூவி இறக்கி சாப்பிட வேண்டியதான். நான் மூடி வைக்கிறேன்.
இந்த வா வாடா. டேஸ்ட் சிக்கன் லெக் பீஸு, இந்த லெக் பீஸு சிக்கனா, இந்த சிப்ஸ் இந்தா இந்தாடா, அங்கே பாரு சிக்கன் இந்தா, இங்கே பாரு. நல்லா இருக்குதா?